ஓம் நமச்சிவாயம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ தியானேஸ்வரர் சிவன் திருக்கோயிலில் இப்போ நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைப்பதற்கு கோயிலோட கருவறையோட இடது பக்கத்தில் அறுபத்தொரு நீளத்துக்கு பீடம் அமைச்சிருக்கோம். இந்த பீடம்ங்கிறது இதுக்கு மேலே அஞ்சடி ஹைட்டு போகும். அதுக்கு மேலே தான் அந்த பீடம் அஞ்சடி ஹைட்டு போய் அதுக்கு மேலே காங்கிரீட் போடப்பட்டு அங்கே தான் திருவாச்சி இதில் செட் பண்ண போகிறோம். அதுபோல் கோயிலுக்கு வலதுபுறம் அதே போல் அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பெட் எடுத்துருக்குது. அந்த ரூம் ஒன்று இடையூறாக இருக்கிறனால பக்கத்தில் எடுத்துகிட்டு இந்த ரூம் இடிச்சுட்டு அது மேலே பெட்டு வேலை நடக்கும். அதுபோல் முன்பக்கம் வந்து நுழைவாயில் கோபுரம் வந்து வேலை நடந்துகிட்ருக்குது. கீழேருந்து பதினாறு அடி வரைக்கும் மேலே பில்லர் போட்டாச்சு. மேலே லாப்ட் போடணும். அதனால் கோயிலுக்கு வந்து சிமெண்ட்டு, கம்பி, எம்சாண்டு, செங்கல் போன்ற பொருள் தேவைப்படுது. ஏதாவது நன்கொடையாக பணமோ பொருளோ வழங்க விரும்புனீங்கன்னா நம்பர் பதிவிடுற அதுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்பர் வந்து GPay நம்பர் அல்லது செல்ஃபோன் பண்ணாலும் இதே நம்பர் தான். தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு இருபத்தொம்போது முப்பத்தொம்போது, தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு இருபத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது. கோயில் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா, பழனி சமூக நிதியிலேருந்து ஒரு மேற்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான். பழனிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. கோயில் வந்து சிவராத்திரி மகா சிவராத்திரி ஒரு மூன்று ஆண்டுகள் வந்து நடத்தியாச்சு. அதனால் கோயிலுக்கு ஏதாவது விருப்பம் உள்ள அதாவது டொனேஷன் ஏதாவது விருப்பறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாய.